உங்களுக்கு எந்த ஊருண்ணே?
பேட்டை சார், திருநெல்வேலி பேட்டை.
பேட்டை, திருநெல்வேலி. இந்த கிடா வந்து என்ன மதிப்பில் இப்போ இருக்கு வாங்கியிருக்கீங்க?
இந்த கடை சார் வந்து அறுபது ரூபா விலை சொன்னாங்க. நான் நாற்பது ரூபா நாற்பது ரூபாலாம் விலை.
சரிங்க, நாற்பது ரூபால விலை முடிச்சாச்சு. நல்ல ஒரு தெளிவு என்னண்ணே, தெளிவு நல்ல நீட்டம்.
ஆ நல்லா
ஆ கிடாய கிடாயை பிடிக்க முடியல என்னண்ணே, பிடிக்க முடியல.
ஆ கடையெல்லாம் பிடிக்க முடியல சார்.
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது எப்படி வீட்டு காட்டில் வாங்கினதா சந்தையில் வாங்கினதா?
வீட்டில் வச்சு வாங்க, வச்சு வளர்ப்பு சார் இது.
வீட்டில் வச்சே வாங்கினது. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்கண்ணே?
அது அறுபது ரூபா கேட்டாங்க, அறுபது ரூபா கேட்டாங்க.
அறுபது ரூபா கேட்டாங்க, நாற்பது ரூபாய்க்கு முடிச்சாச்சு.
இப்போ நாற்பது ரூபா
சரிங்கண்ணே. அதாவது சூப்பர் கிடா இருக்கிறாங்க.
பண்ண வச்சுருக்காங்க. அங்கேயே உள்ள வளர்த்து வளர்த்தி கொடுப்பாங்க.
ரெண்டு குட்டி பிடிச்சோம்.
ஓ ஓகேண்ணே.
ஒரு குட்டி காசு கம்மியாக உங்களுக்கு நிற்காங்க.
அங்கே நிக்கி
ஒரு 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 குட்டி காசு கொஞ்சம் கம்மியாக இருக்குது பேலன்ஸு.
அதை கொடுத்து அதுவும் பிடிச்சிட்டு வரணும்.
ஆ
அதான் கொஞ்சம் குட்டி இப்போ ஒரு பத்து பதினோரு மணிக்கு கூட்டி வந்துடும் சார்.
கூட்டு வந்துடுங்க. சரிங்க சரிங்கண்ணே.
அதோட கரங்கடா, அது கரங்கடா இதோட கொஞ்சம் சூப்பராக இருக்கும்.
சூப் அது கருங்கடா. ஆ இதோட சூப்பராக இருக்கு.
இதோட அது சூப்பராக இருக்கும். அது ரெண்டும் ஒன்று போல தான் இருக்கும்.
ஒன்றுக்கு ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று குறைஞ்சது இல்லை.
எல்லாம் ஒன்று போல இருக்கும். இதுவும் குறைஞ்சது கிடையாது. இது ஐம்பது கிலோனா அது ஐம்பத்தஞ்சு கிலோ வரும்.
அதானே.
இந்த ரெண்டு ஜோடி வந்து ஒன்று இருபது
சரிங்க சரிங்கண்ணே.
குட்டி பா
கேட்டாங்கண்ணே.
அதானே,
நீட்டாக இருக்கும் சார்.
ரெண்டு வந்து ஒன்று இருபது கேட்டாங்க.
அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு வாங்கினதுல.
ஆ சந்தோஷம் இருக்கும் சார்.
சரிண்ணே சரிண்ணே.
காசு என்ன காசு சார், இன்னைக்கெல்லாம் நாளைக்கு சம்பாரிச்சலாம்.
ஆ
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை கொடுத்தாகணும்.
நமக்கு இன்னைக்கு வரும், நாளைக்கு போவோம், அவ்வளோதான்.
ஆ
கடவுளுக்கு ஏற்ற மழை கொடுக்கணும் சார்.
ஆனா தோரணே கொடுக்கணும்.
கண்டிப்பா.
அதான் சார் நம்மளுக்கு என்னைக்கு நம்ம நன்மை இல்லை சார்.
ஆ சரி, ரொம்ப சந்தோஷண்ணே. சரி.
ரொம்ப சந்தோஷம் சார்.
ஆ குட்டி இந்த ஒரு ஆடு ரெண்டு சேர்த்து மூணும் சேர்த்து எவ்வளோண்ணே வந்துச்சு?
நாற்பத்தி நாலு
நாற்பத்தி நாலாயிரம் ரூபா. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
நாற்பத்தி ஆறு சொன்னாங்க.
நாற்பத்தி ஆறு சொன்னாங்க. ஆனால் எதுக்கு இன்ன விலைண்ணே?
நம்ம எடுத்துடலாம்ங்கிறத நம்பிக்கையில வாங்கியிருக்கு.
எடுக்கலாங்கிற நம்பிக்கை தான் வாங்கியதுக்கு. அதாவது இப்பவுமே குட்டி வந்து ஆடு வளர்த்திக்கு வந்துட்டு என்னண்ணே, ஆடு வளர்த்திக்கு தெளிவாக வந்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க, ஆடு பல்லு எப்படின்னு இருக்கு?
அரைச்சி இருக்கு.
பல்லு அரசீர் தான் இருக்கு. சரிங்கண்ணே. ஆனால் ஒரு ரெண்டு ஈட்டு தான் லாபம் கிடைச்சுமா?
ஆ கிடைச்சிடும்.
கிடைச்சும். இதை வந்து ஆடு ஆக்கிக்கணும் என்னண்ணே, அந்த குட்டியை வந்து ஆடாக்கிக்கணும்.
இந்த குட்டி ஆடாது.
எது பொட்டை குட்டி எது கிடா குட்டின்னு? அது பொட்டை குட்டி, இது கிடா குட்டி. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ ஆடு நல்ல மடு கட்டியதுக்கு ஆடு மறு செனதுக்கு வாய்ப்பு உண்டா?
சென்னை விரட்டி ஆடு சின்னதான்.
செனை விரட்டி இருக்கும். அதாவது ரெண்டு மாதம் செனை உறுதியாக இருக்கும். இப்போ இப்போ இந்த குட்டி பால் குடிக்க போனா இந்த குட்டியும் பால் குடிச்சிட்டு தான் இருக்கு.
ஆமாம், குட்டி கொஞ்சம் பால்.
ஆடு வளர்த்திக்கு வந்துட்டு என்னென்ன குட்டி நாற்பத்தி ஆறு சொன்னதை வந்து நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆமாம், ஆடு வளர்த்து
ஆனால் இந்த விலை கரெக்டான விலையா கூட நினைக்கிறீங்களா?
இல்லை பரவாயில்ல. நான் எல்லாம் அதுக்கு மேலே ரெண்டாயிரம் ரூபா லாபம் தரேங்க.
அதுக்கு மேலே ரெண்டாயிரம் ரூபாய் லாபம் கே கேட்டாங்களா?
தரேங்க.
தாரங்காங்க இந்த ஆட்டுக்கு கிடைக்கு என்னென்ன. அதுக்கு மேலே ரெண்டாயிரம் சந்தைக்கு வச்சே கேட்டாங்க, உள்ள வச்சே கேட்டாங்க. ஆனால் தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் உண்டா அந்த ஆட்டுக்கு?
இது போடணும்னா போட்டுக்கலாம்.
போடணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. என்னண்ணே? சரிங்க சரிங்க. சூப்பர் ஆடு. சரி, என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிச்சிருக்கீங்க?
ஆடு பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினாறுக்கு வாங்கிட்டு.
பதினெட்டு ரூபா சொன்னாங்க. சரி, பதினாறுக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
ஆனால் பதினாறுங்கிறது எப்படி ரேட்டு கூடவா குறைவா? இன்னைக்கு ரேட்டு அதிகம் தான்.
ரேட்டு அதிகம் தான். ஆமாம், ரேட்டு மட்டும் ஓவர் ரேட்டு இருக்கு.
சந்தை ஓவர் சந்தை தான்.
ஆமாம்.
செனை உண்டா?
ஆ ஆமாம், தானே.
ஆடு செனை உண்டா? செனை எத்தனை மாதம் செனை இருக்கும்?
ஆமாம், நாலு பத்தானே.
நாலு மாதம் செனை இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் நெ செனை நெருக்கிட்டு. சரிங்க. இன்னும் அப்புறம் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துல குட்டி இன்னும்
ஆ ஒன்றரை மேக்ஸிமம் ஒன்றரை மாதம், ரெண்டு மாதம் ஆயிரும்.
ரெண்டு மாதம் கிட்ட நெருக்கி வந்துடும்.
ஒரு சில ஆடு அஞ்சு மாதம் இருக்கு, சில ஆடு ஆறு மாதம் இருக்கு.
சில ஆடு ஆறு மாதம் வரைக்கும் இருக்கு. ஆனால் அதாவது சொல்லுங்க, இது பல்லு எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
பல்லு கொஞ்சம் பரவாயில்ல.
பல்லு பரவாயில்ல, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் எந்த ஊர்லேருந்து வந்து வாங்க வந்தீங்க?
எனக்கு ஒரு எப்போ கிழக்கு ஆதரவு
சரி, ஆதனூர். ஆனால் இது எப்படி மேய்ச்சலா கையறையா?
மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான். மேய்ச்சல்னா சொல்லுங்க, எப்படி என்ன எத்தனை மைல் தூரம் ஒரு நாளைக்கு போயிட்டு வர்றது உண்டு?
அது ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோமீட்டருக்கு போயிடும்.
அஞ்சு கிலோமீட்டர் போவீங்க. எப்படி நீங்கள் தான் பற்றிட்டு போவீங்களா தன்னால் போயிட்டு வந்துமா?
நான் தான் பத்து போவேன்.
நீங்கள் தான் பற்றிட்டு போவீங்க.
தன்னால் போனால் ஆடு நமக்கு இல்லை.
நமக்கு இல்லை ஆடு, நமக்கு இல்லை, தன்னால் போச்சுன்னா அதானே கேட்கேன்.
ஆமாம்.
ஆனால் அதாவது இந்த ரேட் அதிகம் தான், ஒரு ரெண்டு ரூபா அதிகம் என்னண்ணே.
எனக்கு அதிகம் ரேட்டு. மேக்ஸிமம் ரெண்டு ரூபா அதிகம் எனக்கு.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
மதிச்சேன்.
பதினாலுக்கு தான் மதிச்சிருக்கிய. சரிங்க சரிங்க, சூப்பர். கொடியாட்டு குட்டி ஒரு செம்பரி ஆட்டு குட்டி மூணு சேர்த்து என்ன விலை வந்துச்சுண்ணே?
மூணு நாலாயிரத்தி
மூணு நாலாயிரத்தி ஐநூறுவா. இதில் எது பொட்டை எதுக்குடா?
மூணுமே கடா குட்டி.
மூணுமே கிடா குட்டி தான். மூணுமே கிடா குட்டியும் லக்கு தான். ஆனால் இன்றைக்கி சொல்லுங்கள், இன்றைக்கி எப்படி இது பால் கொடுத்து வளர்க்கணுமா?
பால் கொடுத்து
என்ன அளவு பால் கொடுப்பீங்க?
ஒரு நாளைக்கு இரநூறு இரநூறு எம்எல் கா கால் லிட்டர் கொடுத்தா போதும்.
கால் லிட்ரு. அந்த நான் மூணு குட்டிக்கு சேர்த்து ஒரு குட்டிக்கு மட்டும்.
ஒரு குட்டிக்கு ஒரு குட்டி கால் லிட்டர்.
சரிங்கண்ணே. இதெல்லாம் நல்ல முகலட்சணமான குட்டியாக இருக்குது, நல்ல அழகான குட்டி.
ஆமாம், நல்லா அழகான குட்டி.
ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ நம்ம வளர்க்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மாதம் இதை வளர்த்தா நம்மளுக்கு ஒரு லாபங்கிறது கிடைக்கும்?
ரெண்டு மாதம் வளர்த்த லாபம் கிடைக்கும்.
ரெண்டு மாதம் வளர்த்தா போதும் லாபம் கிடைக்கும்.
ரெண்டு மாதம் லாபம் கிடைக்கும்.
என்னண்ணே இது எப்படி ஆட்டில் சேர்ப்பீங்களா இல்லை நீங்கள் தான் பால் கொடுக்கணுமா?
நாங்களாம் போட்டு போட்டு
நீங்களே பால் போட்டு வளர்த்துவீங்க. எப்படி மாட்டுப்பாலா ஆட்டுப்பாலாண்ணே?
மாட்டுப்பால்.
மாட்டுப்பால். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஐயா
அவங்க பதினாலு ரூபா சொன்னாங்க.
பதினாலு சொன்னாங்க, எவ்வளோக்கு முடிஞ்சுது? ஒம்பது எழுநூறுக்கு முடிஞ்சுது. அதாவது கூட குறைய இல்லாமல் கரெக்டான விலை நிலவரத்தை சொல்லிட்டீங்க. அதாவது பல்லு எப்படி இருக்குது இந்த ஆட்டுக்கு? பல்லு இளம் ஆடு தான். இந்த ஆடு செனை உண்டா? செனை இல்லை. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் கையில் வச்சு? நாலு அஞ்சு வருஷம் உறுதியாக வளர்த்துக்கலாம். அதாவது எவ்வளோ குறைச்சிருக்கீங்க இந்த ஆட்டில்? என்ன மதிப்பு சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
அதான் அவங்க பதினாலு சொன்னாங்க ஐயா.
சரிங்க ஐயா, அஞ்சு ரூபா கிட்ட குறைச்சிட்டிய.
ஒரு பத்துக்கு கீழே சொன்னாங்க.
ஆ, ஒம்பது எழுநூறு முடிஞ்சிருச்சு.
ஆமாம், அஞ்சு ரூபா சொன்னாங்க. ஒம்பது எழுநூறு.
இது தடுப்பூசி எதுவும் உண்டா? வீட்டுக்கு போனோடனே தடுப்பூசி எதுவும் போடுவீங்களா? கிடையாது. மேய்ச்சலா கையறையா? மேய்ச்சல் தான். எந்த ஊர் கொண்டு போறீங்க? கரிசல் குளம். சரிங்க. எத்தனை ஆடு வளர்க்குறீங்க இந்த மாதிரி?
நான் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஆடு இருக்கு.
ரெண்டு மூணு ஆடு இருக்கு. அதான் அதாவது கொண்டு போனால் நம்மளுக்கு இதில் லாபம் இருக்கா?
ஆமாம், லாபம் வளர்த்தா லாபம் இருக்கு.
இன்னைக்கு லாபம் தான். லக்கு இதுக்கு உங்களுக்கு. அதாவது ஒன்பதாயிரத்தி ஐநூறுவாய்க்குன்னு இந்த ஆடு கிடைக்காத இன்னைக்கு கிடைச்சதுக்கு. நல்ல கலர் ஆடு நீயா? சரிங்க சரிங்க.
நல்ல கலர் ஆடு, உயரம் இருக்கு, நீளம் இருக்கு.
கலரு உயரம் நீளம் இதுக்கு, மடுக்கட்டும் அதுக்கு ஏத்தாப்புல இதுக்கு. சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. எத்தனை ஆட்டுக்கு தம்பி ஒன்று? எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒன்று வாங்கியிருக்கீங்க? முப்பது ஆட்டுக்கு இந்த ஒன்று போதும். பல்லு பல்லு தம்பி, அதாவது இது இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கிடுவீங்க?
இது வந்து ஒன்று வந்து ஒரு வருஷம் வளர்ப்போம். அது அந்த ஓனத்தோட்டி இருக்கிறோம்.
வேற கிடாய் மாற்றிடுவீங்க தம்பி. அதாவது சொல்லுங்க, இப்போ இது என்ன அம்சம் பார்த்து வாங்கியிருக்கீங்க? இந்த கலருக்கு தான் மதிப்பா?
இல்லை, இது வந்து என்ன இது வந்து என்ன கலருக்கு இந்த சைஸு தோகைக்கு தான்.
சரியா. இப்போ என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
இல்லை, இருபதாயிரம் சொன்னாங்களே,
ஆ, ஒரு மூணு ரூபா குறைச்சிருக்கீங்க. இது என்ன இட மதிப்பு தம்பி வரும்?
இந்த மாதிரி பண்ண ஒரு இருபது கிலோ
இருபது கிலோ வரும். அதாவது எடைக்கு ரேட் இல்லை, அந்த சைஸு கலருக்கு தான் மதிப்புங்கிறீங்க.
சைஸு கலர் ரேட்டு.
அதாவது முப்பது ஆட்டுக்கு போட்டுக்கலாம் என்னையா?
ஆ ஆமாம்.
சரிங்க சரிங்க தம்பி. தம்பி தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் உண்டா அந்த குட்டிக்கு?
இன்னும் அது எல்லாம் நீ போட்டே வச்சிருக்கான்.
போட்டு தான் வச்சிருக்காங்க. சரியா, ரொம்ப கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சுண்ணே.
என்ன விலை கொடுத்துருக்கிறீங்க?
இது பதினாறு ரூபான்னு கொடுத்தோம்ண்ணா.
பதினாறு ரூபான்னு கொடுத்துருக்கீங்க. என்ன விலை சொன்னீங்க? எவ்வளோ குறைச்சிங்க?
பதினெட்டு ரூபா சொன்னோம்.
பதினெட்டு ரூபா சொன்னீங்க.
ஆமாம், ரெண்டு ரூபா கொடுத்தோம்.
எவ்வளோ குறைச்சிங்க? ரெண்டு ரூபா குறைச்சி கொடுத்தாச்சு. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இதோட உண்மையான விலை இப்போ ரெண்டு ரூபான்னா உங்களுக்கு போதுமா? அதாவது பதினெட்டு ரூபாய் பதினாறு ரூபான்னு அந்த கரெக்டான விலை அமைஞ்சிருச்சா?
இது கரெக்டான விலை கிடையாது.
சரிங்க, கேட்டு கொடுத்தாச்சு.
இது கேட்டது கொடுத்தாச்சு.
இதில் உங்களுக்கு லாபம் இருக்கா, எதுவும் நஷ்டம் எதுவும் ஏற்படுதா?
லா லாபம்லாம் இருக்காது அவ்வளோவா.
கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ என்ன இட மதிப்பு வரும்? ஆட்டுக்கா வளர்ப்புக்கா கோயிலுக்கா எப்படி?
இது வளர்ப்பு கொண்டு போகிறாங்க.
வளர்ப்புக்கு கொண்டு போகுது. அதாவது ஆட்டுக்கானே?
ஆ, ஆட்டு
ஆட்டுக்கு. எத்தனை ஆட்டுக்கு ஒன்று வச்சுக்கலாம்?
இது ஒரு முப்பது ஆட்டுக்கு வச்சுக்கலாம்.
முப்பது ஆட்டுக்கு ஒன்று வச்சுக்கலாம். எந்த ஊரில் நீங்கள் வந்தீங்க இப்போ கொடுத்துருக்கிறீங்க? சரிண்ணா, ஓகே. இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படின்னா கூடவா குறைவா? வேலை எதுவும் கூட கேட்டாங்களா?
குறையாதான் இருக்கு.
குறையாதான் இருக்குது. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ குட்டியா பொட்டை குட்டியா? மூணு பொம்மரி. என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க? கொடுத்துருக்கு. என்ன விலைக்கு கொடுத்துருக்கிறீங்க?
ஏழு ரூபா கடைன்னு கொடுத்துருக்கு.
ஏழு ரூபா ஒரு குட்டி. முதல் என்ன விலை சொன்னீங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
ஏழாயிரத்தி ரூபா கடைன்னு சொன்னோம்.
சரிங்க, ஒரு குட்டி ஏழு ஐநூறு சொன்னீங்க, ஏழாயிரம் ரூபா கரையத்து கொடுத்தாச்சு. இது இப்போ எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்ண்ணே? ஏழு மாதம் எட்டு மாதம் அந்த மாதிரி குட்டி சைஸாக இருக்கும். சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. என்னண்ணே, ஆனால் வளர்ப்புக்கா கோயிலுக்கா எப்படிண்ணே? கோயிலுக்கு. என்ன விலைக்கு முடிஞ்சிருக்குண்ணே ரெண்டும் சேர்த்து? என்னண்ணே முப்பத்தி எட்டாயிரம் ரூபா. ஆனால் முதல் என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி பார்த்தீங்க? நாற்பத்தி அஞ்சு சொன்னாங்க, அதை முப்பத்தி எட்டாக குறைச்சிருக்கீங்க. சரிங்கண்ணா, ஏழு ரூபா கிட்ட குறைச்சிருக்கிறீங்க. ஆனால் ஏதாவது சொல்லுங்கள், என்ன இட மதிப்பு போடும் ரெண்டும் பார்த்தீங்கன்னா? நாற்பது கிலோ. அதாவது ஒன்று வந்து இருபது கிலோ விழுன்னு நினைக்கிறீங்களா? ஆனால் சொல்லுங்கள், ரெண்டு காய் அடிச்சதா காய் அடிக்காத தானே? காய் அடித்த குட்டி தான். அப்படின்னு நினைக்கிறதோட கொஞ்சம் இட மதிப்பு கூட வரும் என்னண்ணே? சரிங்க. ஆனால் எந்த ஊர் கொண்டு போகிறீங்க? சிவகாசி கொண்டு போகிறீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ரெண்டு குட்டியோட இருக்கா? ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா? ரெண்டு பொட்டை குட்டி. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிச்சிருக்கிறீங்க?
அவன் இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருபத்தோரு ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
சரிங்க, இருபத்தி ஒன்றுக்கு முடிஞ்சிருக்கு.
ஒன்று
ஆடு பல்லு பெண்ணு இருக்குது, பல் நல்லா இருக்குது.
பல் நல்லா இருக்கு.
முத வந்து நீங்கள் இப்போ வந்து எவ்வளோ குறைச்சிருக்கிறீங்க இதில் இந்த ஆட்டில்? சரிங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கரும்போர் ஆடு. இப்போ வந்து ஆடு மறு செனை உண்டா?
ஆமாம், ஆடு லேசு இலை உண்டு.
இளஞ்சனை உண்டு. அதாவது கரும்போர் தான் வேணும்னு நினச்சி வந்தீங்களா இல்லை எப்படி?
இல்லை இல்லை, எந்த கலர்னாலும் வேணும்ட்டு வந்தால் இது பிடிச்சிருந்து இதை வாங்கி.
இது பிடிச்சிருக்குன்னு இது வாங்கியாச்சு. காலையில் சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்கள்?
காலையில் ஆறு மணிக்கு
ஆறு மணிக்கு வந்தீங்க. எத்தனை ஆடு இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க, விலை கேட்டிருப்பீங்க?
ஆடு ஒரு பத்து ஆட்டுக்கு மேலே பத்து
பத்து ஆட்டுக்கு மேலே பார்த்து பிடிச்சிருந்துச்சி விலை கேட்டீங்க, விலை ஒத்து வரல.
விலை அதிகமாக இருந்துச்சு. இது விலை ஒத்து வந்து வாங்கியிருக்கோம்.
இது விலை ஒத்து வந்துருச்சு. எந்த ஊருன்னு நீங்கள்?
திருநெல்வேலி.
திருநெல்வேலி. ஆனால் இங்கேருந்து திருநெல்வேலி கொண்டு போகணுமா? ஒரு ஆடு தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், ஒரு ஆடு வாங்கியிருக்கோம்.
டிரான்ஸ்போர்ட் கட்டுமானே?
நாங்கள் எங்கள் சொந்த வண்டி இருக்கிறதுனால
சொந்த வண்டி இருக்கிறதுனால கட்டுப்படி ஆகுது. சரிங்கண்ணே. ஆனால் இந்த ஆடு குட்டிக்கு தடுப்பூசி எதுவும் போடணுமா எப்படி?
தடுப்பூசி போடலாம்.
ஆ
நாங்கள் ஆடு நிறைய வச்சிருக்கோம், அதனால நாங்கள் பார்த்து
போட மாட்டீங்க. அதாவது அனுபவம் இருக்குங்கிறதுனால நீங்கள் பார்த்துக்கிடுவீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ இன்னைக்கு நிலவரம் எப்படின்னா இதுக்கு கூடவா குறைவா?
சந்தனைக்கு
அதிகம்தான். சரிங்க சரிங்க, ஓகே. வாங்கிக்கிறீங்களா? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? பதினஞ்சாயிரூவாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஆனால் மடுவை பிடிச்சு பார்த்துட்டு இருந்தீங்க, என்ன பிடிச்சு பார்த்தீங்க?
பால் எப்படின்னு பார்க்க, பாலா செனையான்னு.
ஆ, அது இப்போ பாலா சென்னையா? அந்த ஆடு செனை தான், இளஞ்சனை.
செனை தான், இளஞ்செனை.
அந்த மடுவை பிடிச்சு பார்த்தா என்னென்ன தெரியும்?
இந்த சீம்பால் மாதிரி வரும்,
சீன்பால் மாதிரி வருமா? வாங்கியிருக்கீங்க.
பல்லு சேர்ந்துடுச்சு.
பல் சேர்ந்துருச்சு. என்ன விலைன்னு சொல்லி முடிஞ்சதுக்குண்ணே?
பதினஞ்சு ரூபா முடிஞ்சிடும்.
பதினஞ்சு ரூபான்னு முடிஞ்சதுக்கு. பதினஞ்சு ரூபாங்க நம்மளுக்கு கரெக்டான ரேட்டு தானா? சரிண்ணே. வாங்கியிருக்கிறீங்க இருபத்தி ஒன்று ஐநூறு. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க? இருபத்தி ஏழு சொன்னாங்க, இருபத்தி ஒன்றுக்கு வாங்கியாச்சு. ஆனால் இது வந்து எப்படி பல்லு எப்படிண்ணே? பல்லு ரெண்டு பல்லு தான் ஆகுது. எந்த ஊர்லேருந்து வந்து வாங்க வந்திருக்கீங்க? சரிங்கண்ணே. எத்தனை ஆட்டுக்கு ஒரு கிடா? இருபது ஆட்டுக்கு இந்த ஒரு கிடா போதும். என்னண்ணே நல்லா சூட்டிப்பாக இருக்குது கிடா, நல்ல முக லட்சணம் நல்லா தெளிவாக இருக்குது. இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்குது? சந்தை நிலவரம் எப்படி இருக்குது? கூடவா குறைவா? ரேட்டு அதிகம் தான். சரிங்கண்ணே. வணக்கம் அண்ணே. மொத்தம் எத்தனை கொண்டு வந்துருக்கிறீங்க?
கொண்டு வரல, வாங்க
வாங்க தான் வந்துருக்கிறீங்க. சரிங்க. சந்தைக்குள்ளே போய் வாங்கியாச்சு. மொத்தம் எத்தனை வாங்கியிருக்கிறீங்க? மூணு கிடா வாங்கியிருக்கீங்க. மூணும் எப்படிண்ணே, என்ன பர்பஸ்க்காக வாங்கியிருக்கீங்க? என்ன தேவை? பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் அப்படின்னா அதாவது கறிக்காக. ஏ ஒவ்வொன்று என்னென்ன இட மதிப்பு வரும் நீங்கள் நினச்சிருக்கிறீங்க? எழுபது மூணு சேர்த்து எழுபது கிலோ நெருக்கி வந்துடும். என்ன விலை சொன்னாங்க, என்ன விலையில முடிஞ்சிருக்கு மூணும் சேர்ந்து?
இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு.
சரிங்கண்ணே, ஓகே. சரிண்ணே. ஆனால் அதாவது ஒன்று இளங்குட்டியாக வாங்கியிருக்கீங்க, ஒன்று கொஞ்சம் வயசானது மாதிரி இருக்குது. இது எப்படி ரெண்டு ஆவரேஜ் பண்ணிடுமா?
வயசு ஒன்று போல தான் வரும். இது பல் இது ஆறு பல்லு, அது பல் போட்டுருக்கு. பல்
அது அது பல் சேர்ந்ததுக்கு வயசு ஒன்று போல தான் வரும். சரிங்கண்ணே. அப்படின்னா அதாவது பல்லு எல்லாம் பார்த்து தான் வாங்கியிருக்கீங்க. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போகிறீங்க? என்னண்ணே?
திருவேணவர் கட்டியாக வளர்க்குறோம்.
திருவேங்கடம். காலையில் சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலைல ஆறு மணிக்கு வரும்.
ஆறு மணிக்கு வந்தீங்க. இந்த எல்லாம் உடனே அமைஞ்சிருச்சா லேட்டாக தான் ஆச்சா?
ஒரு கடை மட்டும் வந்த உடனே அமைஞ்சது.
சரிங்க, கொஞ்சம் லேட்டாக தான் அமைஞ்சுது. அதாவது செம்பரி தான் வாங்கணும்னு வந்தீங்களா? ஆனால் இந்த வெள்ளாடு தான் எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க, நீங்கள் ஏன் செம்பரி வாங்குறீங்க?
ஃபங்க்ஷனுக்கு வந்து எங்க ஏரியா வந்து வெள்ளை செம்பரி தான்.
செம்பரி தான், அது நல்லா இருக்கும் அண்ணே. சரிங்க சரிங்க. அது டேஸ்ட் நல்லா இருக்குமா? டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ ஆனால் என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க? ஆனால் என்ன விலை சொன்னீங்க?
மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்கண்ணே.
ஆ
நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் கேட்டேனே, அவர் தரவே மாட்டேன்ட்டாரு.
சரிங்க. ஆ
பிறகு ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா கொடுத்து முடிச்சிருக்கேன்.
சரிங்க. ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒன்று பொட்டை ஒன்று கிடா.
ஒரு பொட்டை ஒரு கிடா, ஒரு தாய் பிள்ளை தானே?
ஆமாம், நாங்கள் எங்களுக்கு கோயில்பட்டி.
எந்த ஊர்லேருந்து வந்து வாங்க வந்தீங்கண்ணே? கோயில்பட்டி. ஆனால் இது பால் போடணுமா எப்படி?
பால் போடணும்.
பால் போட்டு வளர்க்கணும். சரிங்க சரிங்கண்ணே. மொத்தம் எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்கண்ணே? ரெண்டு ஆடு, ரெண்டு ஆடு நாலு குட்டியோட இருக்கு. எத்தனை கிடா குட்டி, எத்தனை பொட்டை குட்டி?
எல்லாமே கிடா குட்டி தான். அப்படின்னா லக்கு இருக்கு அண்ணனுக்கு இன்னைக்கு. ஆனால் ஏதாவது சொல்லுங்க, இது எப்படி பல்லுலாம் எப்படி பார்த்தீங்களா? பல்லு எல்லாம் நல்லா இருக்கு. எந்த ஊர் கொண்டு போறீங்க?
நான் வேலை ரொட்டி கொண்டு போறேன்.
சரிங்கண்ணே. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கிடா குட்டி தானே. நல்ல புளியம்போர் ஆடு. இது என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணே?
இது பதினஞ்சு.
பதினஞ்சு. இதுண்ணே? இது பதிமூணு. இது பதிமூணு, இது பதினஞ்சு. ரெண்டுமே கிடா கிடா குட்டிகள் தான். சரிங்கண்ணே. வளர்த்தா லாபம் உண்டு.
இல்லை, நான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொன்றும் என்னென்ன விலை?
இந்த மூணு வந்து எட்டாயிரத்தி நூறு.
எட்டாயிரத்தி நூறு. அந்த ஒன்று ஏழாயிரத்தி இரநூறு.
அது வந்து ஏழாயிரத்தி இரநூறு.
ஆனால் இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்குது? சந்தை நிலவரம்?
சந்தை நிலவரம் மவுசு தான், ரொம்ப கம்மி தான்.
சரிண்ணே சரிண்ணே, ஓகேண்ணே. ஆ அதான் பரவாயில்லாம தான் இருக்குது.
ஆ, பரவாயில்லாம இருக்கு.
சரிங்கண்ணே. ஆ.